அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு பாடுறேன். இந்த பாட்டு இடம்பெற்ற படம் சந்திரோதயம். இந்த சந்திரோதயம் படம் வந்து வெளிவந்த ஆண்டு 1966ஆம் ஆண்டு. ரொம்ப அற்புதமான ஒரு படம். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஐயாவும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவும் நடித்தது. அருமையான ஒரு படம். இந்த பாட்டு வந்து கேட்கவே வேண்டாம். இந்த பாட்டை வந்து அப்படியே அந்த காட்சி, பாடல் காட்சியே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். வந்து இப்போ உள்ள ஜெனரேஷன் கூட லைக் பண்ணுற அளவுக்கு அப்படி ஒரு அருமையான ஒரு பாட்டு. அந்த பாடல் காட்சியும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். எம்ஜிஆர் ஐயாவும் ஜெயலலிதா அம்மாவும் அவ்வளோ அழகாக வந்து அந்த முக பாவங்களோடு வந்து இந்த பாட்டுக்கு நடனம் ஆடிப்பாங்க. நடனம் ஆடிக்கிட்டே வந்து அந்த காதல் காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்லாம் அந்த பாட்டுக்கு ஏற்றாப்புல அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இப்போ ஓல்டு ஏஜ் உள்ளவங்க பூரா எல்லாருமே இந்த பாட்டை லைக் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை வந்து இயற்றியவர் வந்து வாலி ஐயா அவர்கள் இயற்றியிருக்காங்க. இசையமைப்பு எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா இசையமைச்சிருக்காங்க. பாடகர்கள் வந்து டிஎம்எஸ் ஐயாவும் பி. சுசீலா அம்மாவும் பாடியிருக்காங்க. இவ்வளோ அருமையான பாட்டு தெரியுமா? அந்த இசையமைப்பும் அந்த பாடலும் நம்மளை எங்கேயோ கொண்டு போயிடும். அப்படி ஒரு பாட்டு. இது டிஎம்எஸ் ஐயாவும் பி. சுசீலா அம்மா அவ்வளோ ரசித்து பாடியிருப்பாங்க. அவ்வளோ அருமையான ஒரு பாட்டு. இந்த பாட்டை நான் பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள். இந்த பாட்டில் வந்து இதுலேயும் அப்படித்தாங்க நிறைய நுணுக்கங்கள் இருக்குங்க. அது வந்து இது எப்படி அப்படின்னா, அந்த 4 பீட் வருது. அதையே நம்ம உன்னிப்பாக கேட்டோம்னா 4 பீட் வருது. அந்த 4 பீட் வந்து நல்லா இருக்கும். எங்கிருந்தோ ஆசைகள் அப்படி வரும். தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி அந்த மாதிரி வருவாங்க. 4 பீட்ஸ் வரும். ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. நான் பாடியிருக்கேன், கேட்டு பாருங்கள். நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு எனக்கு வந்து இதில் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இப்போ பாடலுக்கு போகலாம். பாடலை கேட்டு பாருங்கள், எப்படி பாடியிருக்கேன்னு கேட்டு பாருங்கள்.
எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள், என்னென்று சொல்ல தெரியாமலே நான் ஏன் இன்று மாறினேன். எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள், என்னென்று சொல்ல தெரியாமலே நான் ஏன் இன்று மாறினேன்.
ஆசை வரும் வயது உந்தன் வயது பேசும் இளமனது எந்தன் மனது. ஆசை வரும் வயது உந்தன் வயது பேசும் இளமனது எந்தன் மனது. ஆடவன் பார்வையில் ஆயிரம் இருக்கும் மாதுள்ளம் நான் ஒரு தூதுகள் அனுப்பும் என்னென்ன சுகம் வருமோ தேவி. எங்கிருந்தோ ஆசைகள் எண்ணத்திலே ஓசைகள் என்னென்று சொல்ல தெரியாமலே நான் தான் உன்னை மாற்றினேன். மாலை வரும் மயக்கம் என்ன மயக்கம் காலை வரும் வரைக்கும் இல்லை உறக்கம். மாலை வரும் மயக்கம் என்ன மயக்கம் காலை வரும் வரைக்கும் இல்லை உறக்கம். பூவிதழ் மேலொரு பனித்துளி இருக்க நான் அதை பார்க்கையில் நூலென இழைக்க என்னென்ன அதிசயமோ. சந்தித்ததோ நினைவுகள் தித்தித்ததோ பார்வைகள் மையலை சொல்ல தெரியாமலே ஏன் ஏன் இந்த கேள்விகள். ஆஹா ஆஹா லா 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 லா. ஓ.
Thank you friends, thank you for வாட்சிங். நல்லா இருக்கா அந்த பாட்டு? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாடினேன். இந்த பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. கேட்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவை எனக்கு இதில் செஞ்சு கொடுங்க. இந்த பாட்டு பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் இதே மாதிரி சூப்பரான சாங் பாடுறேன். நன்றி.